வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் மார்ச் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு உங்கள் லைஃப்பில் என்னெல்லாம் நடக்கும், உங்கள் லைஃப்பில் வரக்கூடிய சிக்கல்களை நீங்கள் எப்படியெல்லாம் எதிர்க்கலாம், நல்ல விஷயங்கள் என்னென்ன நடக்கும், எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், இதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசிக்காரர்களோட பொது பலன்களை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். இன்னைக்கு நீங்கள் ஆன்மீக செயல்களில் ரொம்பவே ஈடுபாடோடு இருப்பீங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் எப்படி இருந்தீங்களோ தெரியல, பட் இன்னைக்கு ஆன்மீகத்தில் ரொம்பவே ஆர்வத்தோட ரொம்ப ஈடுபாட்டோட இருப்பீங்க. பக்தி பாடல்லாம் கேட்டு உங்கள் மனசுக்கு வந்து நீங்கள் ஆறுதல் கொடுத்துப்பீங்கன்னா பார்த்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு நீங்கள் ரொம்ப ஈடுபாடோட இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களோட மன நிம்மதியை இதன் மூலயமா தேடிப்பீங்க. அதாவது ஆன்மீகத்துலேயும் பக்தி பாடல் கேட்கறது மூலயமா உங்களோட மன நிம்மதியை தேடிப்பீங்க. ஓகேங்களா? இன்னைக்கு ரொம்பவே சைலண்டாகவும் இருப்பீங்க. நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கக்கூடிய அனுகூலமான ஒரு நாள்னே சொல்லலாம். அடுத்து கடகராசிக்காரர்களோட வேலை மற்றும் தொழில் இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு நீங்க ஒர்க் பண்ற பிளேஸ்ல சுச்சுவேஷன் உங்களுக்கு சாதகமா இருக்காது. என்னடா இது, நம்ம எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டாலும் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் நமக்கான அங்கீகாரம் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசுக்குள்ளே ஃபீல் பண்ணுவீங்க. எப்போவுமே நீங்கள் மனசார உங்களோட தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. தன்னம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இன்றைக்கி உங்களுக்கு வந்துட்டு ஒர்க் பிளேஸில் சாதகமாக இருக்காது, பட் நாளைக்கு கண்டிப்பாக நல்லது நடக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஸோ எப்போவுமே வந்து உங்களோட தன்னம்பிக்கையை இழக்க வேண்டாம். உங்களோட ஹார்ட் ஒர்க்கை கொடுத்துட்டே இருங்க. கண்டிப்பாக ஒரு நாள் நீங்களும் வெற்றி அடைவீங்க. மற்றபடி பணியிட சூழலில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, சுமூகமாக தான் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து கடகராசிக்காரர்களோட காதல் மற்றும் திருமண பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாமா? இன்னைக்கு உங்கள் லைஃப் பார்ட்னர் கிட்ட உங்களோட மூட் ஸ்விங்ஸை எக்ஸ்பிரஸ் பண்ணுவீங்க. அதாவது மாறுபட்ட மனநிலைன்னு இருக்கும் இல்லையா? ஹாப்பியாக இருப்பாங்க, சேடாக இருப்பாங்க, கோவமாக இருப்பாங்க, எல்லாத்தையும் மாற்றி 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 உங்கள் லைஃப் பார்ட்னர் கிட்ட எக்ஸ்பிரஸ் பண்ணிகிட்டே இருப்பீங்க. இது கண்டிப்பாக உங்களோட உறவில் மகிழ்ச்சியை பாதிக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களோட மூட் ஸ்விங்ஸை கண்ட்ரோல் பண்ண பாருங்கள். அப்படி கண்ட்ரோல் பண்ண முடியலையா, சைலண்ட்டாக உங்கள் வேலையை பாருங்கள். எந்த வித தேவையில்லாத பேச்சுவார்த்தையும் வேண்டாம். ஓகேங்களா? சைலண்ட்டாக இருந்தாலே பிரச்சனை எதுவும் இருக்காது. அண்ட் முடிஞ்ச வரைக்கும் ஹாப்பியாக இருக்க பாருங்கள். குடும்பத்தில் மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அடுத்து கடகராசிக்காரர்களோட இன்றைய பண வரவு மற்றும் நிதி நிலைமை எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். கண்டிப்பாக லைஃப்பில் எல்லாருக்கும் பணம் முக்கியம் இல்லையா? ஸோ அது எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து உங்களுக்கு பண பற்றாக்குறை இருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதை நினச்சி நீங்கள் ரொம்பவே ஃபீல் பண்ணவும் வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வரக்கூடிய செலவுகளை உங்கள் கையில் இருக்க காசை வச்சு சமாளிக்க பாருங்கள். தேவையற்ற கடன் வாங்குகிற பழக்கம் வேண்டாம். இருக்க காசை வச்சு எப்படி சமாளிக்கலான்றதை பாருங்கள். அண்டு எப்போவுமே பண வரவு இருக்கும்போது தேவையான அளவு செலவு பண்ணிவிட்டு மீதியை சேமித்து வச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பணத்தட்டுப்பாடு ஏற்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து கடகராசிக்காரர்களோட ஆரோக்கிய பலன் பற்றி பார்க்கலாம். மனுஷனுக்கு வாழ்க்கையில் என்ன இருந்தாலும் ஆரோக்கியம் ரொம்பவே முக்கியம். ஆரோக்கியமாக இருந்தால் தான் வாழ்க்கையில் சந்தோஷமே வந்துட்டு நிலையாக இருக்கும். ஸோ உங்களோட ஆரோக்கியம் இன்றைக்கி எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இன்றைக்கி உங்கள் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு விதமான பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும். முக்கியமாக வந்துட்டு அந்த பதட்டம் காரணமாக நீங்கள் என்ன செய்கிறீங்க எது செய்கிறீங்கன்றது புரியாமல் ஏதோ ஒரு மாதிரி மனநிலையிலேயே இருப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களோட பதட்டத்தை குறைக்கிறதுக்கு தியானம் செய்கிறது கண்டிப்பாக உங்களுடைய பதட்டத்தை குறைக்கும் மற்றும் உங்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உங்களுடைய பதட்டத்தை தவிர்த்து உங்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்க பாருங்கள். அண்ட் ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டு இன்னும் ஹாப்பியாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடக ராசிக்காரர்களுக்கான நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணப்படும். பார்த்து நீங்களும் உங்களோட கடகராசி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். Thank you.